ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கொளப்பாக்கத்தில் ஒரு gatedcommunity ப்ராப்பர்ட்டியில் பார்க்க வந்திருக்கோங்க. இந்த gatedcommunity property எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு, லேண்டு, அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இல்லை எல்லா ப்ராப்பர்ட்டிஸ்லேயும் வித்தாச்சுங்க. இதில் ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி A1 மட்டும்தாங்க இருக்குது. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1200 சம்திங் லேண்ட் ஏரியா. அதில் 1700 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 30 lakhs வருங்க. இது கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. ஃபுல்லாகவே இன்டீரியரோட இந்த இது பண்ணியிருக்காங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபுல்லாகவே வந்து ஆள் வந்துட்டாங்க. ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் ஒமேகா ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில் இருக்குது. ஃபேன்சி ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான gatedcommunity property தாங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டியரான கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேவர் பிளாக் போட்டு உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. மெயின் டோரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே இருக்குங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் இந்த வீடை ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் இல்லைங்க, ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலு. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஆஸ் பர் வாஸ்து இது வந்து கிச்சன் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் கிச்சன், எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்ல ஒரு அழகான ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. செட் பேக்கும் ஒரு 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. கிச்சன் நல்லா பெருசாக இருக்குது. எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோரில் ஒரு 2 ஜன்னல் வச்ச மாதிரி இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக செல்ஃபு, லாஃப்ட்டு இது எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகான ஒரு பிராண்டட் ஃபிட்டிங்கில், பாரிவேர் ஃபிட்டிங்கில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் 5க்கு 7ன்ற சைஸில் நல்லா பெருசாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. டிவி இந்த சைடில் வச்சிங்கன்னா சோஃபா நீங்கள் இங்கே போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே இருக்குது. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து இந்த சைடில் ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஒரு ரெஸ்ட் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு வந்து இங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஒரு 6க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் நல்லா பெருசாக இருக்குது. 6க்கு 9ன்ற மாதிரி இருக்குங்க. வித் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 11க்கு ஒரு 17ன்ற சைஸில் நல்லா 2 ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். இது வந்து ஃப்ரண்ட் சைடில் இருக்க ஃபஸ்ட்டு இதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு கார்னர் மாதிரி இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. வாங்க போயிட்டு செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஃபஸ்ட் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க.
ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க இந்த வீடு. ஒரு கார்னர் வீடு. உங்களுக்கு வந்து இது ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு லென்த்தியான ரெஸ்ட் ரூம்ங்க. ஒரு 4க்கு ஒரு 12 13 கிட்ட இருக்குங்க. பாருங்கள், ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங். இது எல்லாமே வந்து லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான டிசைனில் நல்லாவே இருக்குங்க. பால்கனி பார்த்துடலாம். இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பால்கனி தாங்க. நான் பால்கனி பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 14 சைஸில் பால்கனி. பால்கனிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பைரலில் உங்களுக்கு வந்து அழகாக படிக்கட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ரோட் சைட் வியூவு பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ரண்ட்லேயே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இது 30 ஃபீட் ரோடு. இது வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். எக்ஸ்போவில் இந்த வீடெல்லாம் கூட அவைலபிளாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். Thank you friends. இதே மாதிரி அழகான வீடியோ அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.